துலாம் ராசியினருக்கு ராசி பலன்களை பார்ப்போம். விளம்பி வருடம் ஆடி மாதம் 16ஆம் தேதி முதல் ஆவணி மாதம் 15ஆம் தேதி வரை, அதாவது august மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள கிரக நிலவரங்களின்படி துலாம் ராசியினருக்கு ராசி பலன்களை காண்போம். துலாம் ராசியினருக்கு ராசிநாதன் சுக்கிரன். அவர் மகாலட்சுமிக்கு உரிய கிரகம். அவர் ஆடம்பர பிரியர். அவர் அந்த சுக்கிரன் இப்பொழுது ஆடி மாதம் 14ஆம் தேதி மதியம் அவர் கன்னி ராசிக்கு இடம் பெயர்கின்றார். அவர் ஆவணி மாதம் 12ஆம் தேதி வரை அங்கேயே இருக்கின்றார். அந்த கன்னி ராசியானது சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானமாகும். மறைவு என்றால் அந்த இடத்திலே சுக்கிரன் பலம் இழக்கின்றார் என்ற அர்த்தம். அப்பொழுது இந்த ராசிநாதன் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்திலே போய் மறையும் பொழுது இந்த ராசிக்காரர்களுக்கு மனதளவிலே பலகீனம் ஏற்படும். அப்பொழுது இந்த பலகீனத்தை சரி பண்ணக்கூடிய ஒரு நபர் அந்த ராசிக்காரர்களுக்கு உதயமாவார். அப்படி பார்க்கின்ற பொழுது அந்த ராசியிலே அமர்ந்திருக்கின்ற குரு பகவான் அந்த ராசியை வழி நடத்துகின்றார். குரு பகவான் சொந்த சாரம் பெற்று துலாம் ராசியிலே அமர்ந்திருக்கின்றார். இப்பொழுது குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக களத்திர ஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்க்கின்றார். இதன் பயனாக துலாம் ராசியினருக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானம், தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்து அதிபதியும், களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் வீட்டு அதிபதியும் ஒருவரே ஆகின்றார். அவர் மங்களக்காரகன் செவ்வாய். அந்த செவ்வாய் இப்பொழுது நான்காம் இடம் என்ற கேந்திர ஸ்தானத்திலே உச்ச பலம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். இப்பொழுது குரு பார்வை ஏழாம் இடத்திற்கு படுவதாலும் அவர் மனைவிக்குரிய கிரகமான செவ்வாயாக இருப்பதாலும் அவர் இரண்டாம் வீட்டுக்கு அதிபதியாகவும் செவ்வாய் இருப்பதாலும் அவர் கேந்திரத்திலே நல்ல நிலைமையில் இருப்பதாலும் மனைவி வகையிலே இவர்களுக்கு செல்வம் கிடைக்கும். அதுபோல சொத்து சுகங்கள் வாங்கும் நல்ல நேரம் இது. இவர்களுக்கு எடுத்த காரியங்களிலே வெற்றி கிடைக்க மனைவியர் மிகவும் துணை நிற்பார்கள். அதுபோல மாணவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்குவார்கள். நான்காம் இடம் என்பது கல்விஸ்தானம், தாய்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். அதனால் அங்கே உச்சபலம் பெற்று செவ்வாய் அமர்ந்திருப்பதால் மாணவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்குவார்கள். விளையாட்டுத்துறையை சார்ந்த மாணவர்கள் சிறந்து விளங்குவார்கள். அதுபோல் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் கம்ப்யூட்டர் சயின்ஸ், வரலாறு பாடப்பிரிவுகளில் படிப்பவர்கள் எல்லாம் இப்பொழுது சாதிக்கும் நேரம் இது. அதுபோல் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திரஸ்தானம், மனைவிக்குரிய வீடு, அந்த இடத்திற்கு குரு பார்வை இருப்பதால் மனைவியருக்கு நல்ல எண்ணங்கள் உதயமாகும். கணவனுடன் இணக்கமாக இருப்பார்கள். கணவனுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அதுபோல் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்திற்கும் குரு பார்வைப்படுவதால் பிள்ளைகள் வழியிலிருந்தும் இவர்களுக்கு அதிக நன்மைகள் கிடைக்கும். மனைவி மூலியமாகவும் நன்மைகள் கிடைக்கும். அதுபோல் பெற்றோர்களிடமிருந்தும் தகப்பனிடமிருந்தும் நன்மைகள் கிடைக்கும். அதுபோல் தகப்பன் உடல்நலத்திலும் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும். இப்படி இவர்கள் பல வகையிலே இவர்கள் நன்மை அடைகின்றார்கள். இருந்தாலும் சனி பகவான் மூன்றாம் இடத்திலே வக்ரம் பெற்று சந்திக்கின்றார். இப்போ இந்த சனி பகவான் எந்த ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சந்திக்கின்ற காலங்களில்தான் பல தவறான நிகழ்வுகள் நடக்கின்றன. அப்படி பார்க்கின்ற பொழுது இப்பொழுது இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இளைய தாரம் என்ற ஒன்று அமைவதற்கு சிலருக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அவர்கள் ஜாதகப்படி லக்னம் அமையப்பட்ட ஒரு இதை பொறுத்து தான் ஜாதகம் அமையும். அதுபோல் இந்த துலாம் ராசியினருக்கு இப்பொழுது இளைய தாரம் அமையக்கூடிய சிலருக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதுபோல் பெண்களுக்கும் புதிய ஆண்களுடைய தொடர்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. இவையெல்லாம் பின்னாளில் உங்களுக்கு பிரச்சனைகளாக மாறாமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் கவனத்துடன் செயல்பட வேண்டும். துலாம் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் ஆடி மாதம் 17ஆம் தேதி மதியம் கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். ஆவணி மாதம் 12ஆம் தேதி வரை அங்கேயே இருக்கின்றார். துலாம் ராசியினருக்கு இப்போது ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திரஸ்தானத்திற்கு மனைவியினுடைய வீட்டிற்கு குரு பார்வை இருக்கின்றது என்று ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதுபோல் ஏற்கனவே கருத்து வேற்றுமையால் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த கணவன் மனைவியர் இப்பொழுது முயற்சி எடுத்தால் நிச்சயமாக ஒன்று கூடி விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான நேரம் இவர்களுக்கு வந்திருக்கின்றது. கருத்து வேற்றுமைகளை களைந்து ஒன்றுபடக்கூடிய நல்ல நேரம் வந்திருக்கின்றது. அதுபோல் பிள்ளைகள் வழியிலே அதிக நன்மைகள் இருக்கும். பெற்றோர்கள் தொழில் ரீதியாகவும் மற்ற எந்த ஒரு உதவிக்கும் அவர்கள் கொடுக்கக்கூடிய நிலையிலே இருக்கின்றார்கள். அதேபோல் சனி பகவான் புத்திரக்காரராகி வக்ரம் பெற்று அமர்ந்திருப்பதால் சில நேரங்களிலே குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. மேல் குறிப்பிட்ட நான் குறிப்பிட்டபடி சனி பகவான் சஞ்சரிக்கின்ற மூன்றாம் சஞ்சரிக்க வரக்கூடிய பிரச்சனைகள் ஏற்கனவே குறிப்பிட்டதில் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதனால் பிரச்சனைகள் எதுவும் மாட்டாமல் வாழ்விலே சந்தோஷமாக வாழ்வதற்கு நீங்கள் நவகிரகங்களிலே சனி பகவானுக்கு வழிபாடு செய்து வெற்றியடைய கேட்டுக்கொள்கிறேன். துலாம் ராசியினருக்கு இந்த august மாதம் 30 நாட்களிலே சந்திராஷ்டமம் எப்பொழுது வருகின்றது என்று பார்ப்போம். அதாவது தமிழ் மாதம் ஆடி மாதம் 20ஆம் தேதி மாலை 5:28க்கு சந்திராஷ்டமம் ஆரம்பித்து 22ஆம் தேதி இரவு 9:02 முடிவடைகின்றது. இந்த சந்திராஷ்டம காலங்களிலே துலாம் ராசியினர் சற்று கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம்.